நான்காம் தந்திரம் வயிரவி மந்திரம் சொல்லி கொண்டு வருகிறார் நம்முடைய திருமூலர் சுவாமிகள். குருவாகிய இறைவன் அருளிய வழிமுறையில் சாதகம் செய்யுங்கள். நறுமணம் வீசுகின்ற மலர்களை சூடியிருக்கும் கூந்தலுடன் கருணை பொழிகிறார் அம்மா. கருணை பொழியும் கண்களை உடைய வயிரவி நம்முடைய உடலுக்குள்ளே வீற்றிருந்து அவர்களின் ஆணவ மலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்குவார். வெளியில் செய்யும் யாகத்தீயில் வரும் நுண்மையான புகையைப் போலவே உள்ளுக்குள் இருக்கும் மூலாதார அக்னியிலிருந்து குண்டலினி சக்தியை ஒவ்வொரு சக்கரங்களாக மேலே ஏற்றிச் சென்று தலை உச்சியிலுள்ள சகசிர தலத்தில் சேர்த்து அங்கே அமிர்தத்தை சுரக்க வைத்து அதை பருகிய ஆன்மா ஆணவத்திலிருந்து முழுவதும் மீண்டு தூய்மையானதாக திரும்பி வருவதை நீங்கள் பார்க்கலாம் என்று சுவாமிகள் சொல்லுவார். தாம குழலி தயை கண்ணி உள் நின்ற வேமத்து இருளற வீசும் இளங்கொழி யோம பெருஞ்சுடர் உள்ளெழு நுண்புகை மேவித்து அமுதோடு மீண்டது காணே. தூய்மையான ஆன்மாவை ஜாதகர்கள் கண்டு உணர்ந்த பிறகு இருதயத்திலே கேட்கும் இருதய மந்திரத்துடன் நம சேர்த்து வைரவியை போற்றி வணங்கினார். மூலாதாரத்திலே இருந்து கிளம்பிய அக்னி தலைக்கு மேலே சுழுமுனை நாடியின் உச்சி வரை மிகவும் நீண்டு மாபெரும் அக்னியாக இருக்கும். இதன் பிறகு தலை உச்சிக்கும் அதிலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கும் துவாதசாந்த வெளிக்கும் நடுவில் கேட்கும் சிதாகாய மந்திரத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்று சிதகாகாய மந்திரத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். காணும் இருதய மந்திரம் கண்டு மந்திரமும் கண்டு பேணு நமவென்று பேசும் தலை மேலே வேணு நடுவு மிக நின்ற வாகுதி பூணு நடுவென்ற வந்தஞ்சிகையே. ஏ தலை உச்சியிலே கேட்ட சிதாகாய மந்திரத்தின் மூலம் உயிர்கள் ஆதியிலிருந்தே தங்களின் ஆன்மாவோடு தொடர்ந்து வந்து இறைவனை அடைய விடாமல் அவர்களின் உடலை சுற்றுகிறது. கவசம் போல தடுத்து கொண்டிருக்கும் உயிர் பயம், உலகப்பற்று இதையெல்லாம் மாற்றி அமைக்க அந்த மந்திரத்துடன் நேத்திர முத்திரையை சேர்த்து தியானித்து வந்தால் அந்த பயத்தையும் பற்றையும் சூலம் அழித்து இனி பிறவில்லாத நிலைக்கு கொண்டு செல்லலாம் என்று நம்முடைய திருமூலர் சுவாமி வழிகாட்டுகிறார். சீகை நின்ற வந்த கவசங்கொண்டு ஆதி பகை நின்ற வங்கத்தை பாரென்று மாறி தொகை நின்ற நேத்திர முத்திர சூலமும் வகை நின்ற யோனி வருத்தலும் ஆமே.
நேத்திர முத்திரையை எப்படி செய்வது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உயிர் பயம் மற்றும் உலகப்பற்று என்ற இரண்டு விதமான பிறவி துன்பங்களையும் போக்கக்கூடியது நேத்திர முத்திரை. இதில் முதல்ல சுண்டு விரலையும் மோதிர விரலையும் சேர்த்து பிடித்து கொண்டு அதன் பிறகு சுட்டு விரலையும் நடு விரலையும் நீட்டிக்க வேண்டும். இரண்டு விரல் சேர்க்கைக்கும் நடுவில் கட்டை விரலை நுழைத்து நான்கு விரல்களையும் மடித்து கொள்ள மடித்து பிடித்து சிதாகாய மந்திரத்தை நீங்கள் செபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதெல்லாம் முதல்ல நேத்திர முத்திரைனா என்ன அப்படின்னா, சுண்டு விரலையும் மோதிர விரலையும் சேர்த்து பிடிக்க வேண்டும். ரெண்டும் பிடிச்சாச்சு. சுண்டு விரலையும் மோதிர விரலையும் பிடிச்சாச்சு. அதன் பிறகு சுட்டு விரல் நடுவிரலையும் நீட்டி பிடிக்க வேண்டும். முதல்ல வந்து சுண்டு விரல், இந்த சுண்டு விரல், இது மோதிர விரல், மோதிர விரல், இதை சேர்த்து பிடிச்சிக்கணும். அதன் பிறகு சுட்டு விரலையும் நடு விரலையும் நீட்டி பிடித்து கொண்டு இந்த இரண்டு விரல்களுக்கு இடையிலையும் நடுவிரலை நீட்டி பிடித்து இரண்டு விரல் சேர்க்கைக்கும் நடுவில் கட்டை விரலை நுழைக்க வேண்டும். இப்படி நான்கு விரல்களையும் மடக்கி பிடித்து சிதகாய மந்திரத்தை செவியுங்கள் என்று சொல்கிறார். வருத்தம் இரண்டும் சிறு விரல் மாறி பொருந்தி அணி விரல் சுட்டி பிடித்து நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நெடுவே நடுவே பெருத்த விரல் இரண்டுள் புக பேசே. இந்த சிதகாய மந்திரத்தை எப்படி செவிப்பது என்பது இந்த பாடலில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். செபித்த சிதகாய மந்திரத்தில் ஈ என்ற எழுத்தை நீக்கிவிட்டு சா என்ற எழுத்தை முன்னே வைத்து சம் என்ற மந்திரத்தை இறைவனை தவிர வேறு எந்த எண்ணங்களும் இல்லாமல் உச்சரித்து மூச்சுக்காற்றை உபதேசித்த இந்த வயிரவி மந்திரத்தை பிரகாசமான ஒளிக்கீற்றுகளை உடைய குண்டலினி அக்னியோடு சேர்த்து உறக்க சத்தமாக செல்லும். சம் ஓம் சம் ஓம் சம் என்று சொல்ல வேண்டும். ஓம் சம், இதுதான் சிதகாய மந்திரம். இந்த மந்திரத்தை செய்கிற பொழுது இப்படி கையை வைத்துக்கொண்டு நடு விரலிலே இரண்டு விரல், நான்கு விரல்களிலே நடு விரலில் இப்படி கை விரல் வைத்துக்கொண்டு செய்தால் அக்னியோடு சேர்த்து உறக்க சத்தமாக செபிக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்கிறார்.
பேசிய மந்திரமிகாரம் பிரித்து உரை கூசமில்லாத சகாரத்தை முன்கொண்டு வாசி பிராணனுபதேசமாக கூசிய விந்து உடன் கொண்டு கூவே. இப்படி உறக்கமாக செபித்த சாதகர் தமது மூச்சுக்காற்றுடன் சேர்ந்து சம் எனும் மந்திரத்தை உயிருடன் மாயை சேர்த்திருக்கும் பாவனை தாமாகவே விரிந்து அமைந்த சங்கு முத்திரையுடன் சமர்ப்பணம் செய்தால் வைரவி ஆனவள் பிரகாசமாக சாதகரின் உடலுக்குள் வந்து நிற்பார். இதுதான் வந்து சங்கு முத்திரைன்னு சொல்றாங்க. கூவிய சீவன் பிராணன் முதலாக பாவிய சவுடன் பண்ணும் அகாரத்தை மேவிய மாயை வீரி சங்கு முதிரை தேவி நடுவுள் திகழ்ந்து நின்றாளே. பிரகாசமாக சாதகரின் உடலுக்குள் வந்து வீற்றிருக்கும் வைரவியானவள் நீல நிற திருமேனியுடன் அடியவர்களின் உள்ளத்தில் இருக்கும் இருளுக்குள் இருளாகவே இருக்கிறார். எவர் ஒருவரின் மனமும் வாக்கும் உடலும் ஒன்றாக இருக்கிறதோ அவரின் உள்ளத்திற்குள் இறைவனுடன் இறைவியும் சேர்ந்து புகுவார். அங்கேயே வீற்றிருப்பாள், அருள் புரிகின்றார். அவளுடைய நன்மை தரும் அருளை அடைய விரும்பும் உயர்ந்தோர் அவளை தேடி அடைந்து வைரவியின் மந்திர ஜபத்தை சமர்ப்பணம் செய்வார்கள் என்று சொல்கிறார். நின்ற வைரவி நீலி நிசாசரி ஒன்றும் இரண்டும் ஒருங்கிய உள்ளத்து சென்று அருள் நாயகி தேவர் பிரானுக்கே நன்று அருள் ஞாலத்து நாடிடும் சாற்றியே. இப்படி சமர்ப்பணம் செய்த சிதாகாய மந்திரம் வேதமாகும். அண்ட சராசரங்களாகவும் ஐந்து பூதங்களாகவும் நான்கு திசைகளும் தேடி பார்க்கும் மூன்று கண்களை உடைய இறைவியார் இருண்ட அண்டமாகவும் ஒளிபருந்திய பரவெளியாகவும் பலவிதமான உடல்களில் பிறவி எடுத்து வரும் உயிராகவும் சோதி வடிவாகவும் அசையும் சக்தியான பரா சக்தியாகவும் அனைத்தையும் உருவாக்குகின்ற ஆற்றலுடன் அனைத்துமாக இருக்கின்ற ஆதி தலைவியாகவும் இருக்கின்றது என்று சொல்கிறார். சாட்டிய வேதம் சராசரமைம்பூதம் நால் திசை முக்கண்ணி நாடும் இருள் வெளி தோற்றும் உயிர் பன்மை சோதி பராபரை ஆற்றலோடாய் நிற்கும் ஆதி முதல்வியே.
நமச்சிவாயா. இந்த ஆதிசக்தியான வைரவியே எப்போதும் இளமையுடன் அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்து இடத்திற்கும் அரசியாக வீற்றிருக்கின்றார். அவளது மந்திரத்தை செபித்து தமக்குள் அவளை உணரும் சாதகர்களின் உடலும் உயிரும் இறைவனாகவே ஆகிவிடும். மாயையாலே மயங்கி இருக்கும் இந்த உலகத்தில் மீண்டும் பிறவி எடுக்காமல் இருக்கும்படி எப்போதும் அழியாத உடலையும் அவர்கள் பெற்று விடுவார்கள் என்று திருமூலர் சொல்கிறார். ஆதிவயிரவி கன்னித்துறை மன்னி ஓதி உணரி உடலுயிர் ஈசனாம் பேதை உலகில் பிறவிகள் நாசமாம் ஓத உலவாத கோலம் ஒன்று ஆகுமே. இப்படி சாதகரின் உடலும் உயிரும் இறைவனாகவே ஆகி விடுவதற்கு காரணமான மாபெரும் கருணையுடைய வைரவியின் வடிவத்தை இந்த பாடலிலே நாம் அறிந்து கொள்ளலாம். அழகிய கூந்தல், வளைந்த புருவம், நீல நிறத்தில் இருக்கும் கோவலை மலர் மலர்ந்தது போன்ற கண்கள், இனிமையான அமிர்தத்தோடு சேர்ந்து பேரானந்தமாக இருக்கின்ற பேரழகு பொருந்திய வைரவியின் பாடல் நாம் ஏற்கனவே சொன்னோம். சாதகரின் உடலும் உயிரும் இறைவனாகவே ஆகிவிடுவதற்கு காரணமாக இருந்து அனைத்திற்கும் மேலான சதாசிவத்தை வெளிப்படுத்தி அருளுகின்றார் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். கோல குழலி குலாய புருவத்தல் நீல குவளை மலர்கின்ற கண்ணினாள் ஆலிக்கும் இன்னமும் இன்னமும் அமுதானந்த சுந்தரி மேலை சீவத்தை வெளிப்படுத்தாலே என்று சொல்லி ஆயிரத்தி நூறு பாடலோடு நிறைவு செய்கிறோம். ஓம் சிவயசி வா வா சிவரூபி வா வா எங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வா வா.